ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற video என்னன்னாக்க, மிக்ஜாம் புயல்னால வெள்ள நிவாரண நிதி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஃபார்மு எப்படி ஃபில் பண்ணுறது, அந்த பணம் நம்ம எப்படி போயிட்டு வாங்கலாம், அதுக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படின்றது எல்லாத்தையுமே நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஏன்னா நான் போயிட்டு அந்த ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். ஸோ அதனால இந்த தகவல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும் அப்படின்றதுனால நான் அந்த ஃபார்மும் வச்சுருக்கேன். ஸோ அதை எப்படியெல்லாம் ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இதை ரெண்டு கேட்டகரிக்குங்க. ஒன்று வந்து ரேஷன் கார்டு இருக்கவங்க, இன்னொன்று chennai யில் ரேஷன் கார்டு இல்லாதவங்க. ஃபர்ஸ்ட் ரேஷன் கார்டு இருக்கு உங்களை ரெண்டு சப் கேட்டகரிக்கு என்னன்னாக்க, உங்க நேம் அந்த லிஸ்ட்ல வந்திருக்கா இல்ல வரலையா. ஸோ அதை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, நம்ம போயிட்டு ரேஷன் கடையாண்ட வெளியே செக் பண்றதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். அவங்க கிட்ட நீங்க வந்து கியூல நின்று வெயிட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டாண்ட யாரும் தேடி வரமாட்டாங்க. வரேன்னு சொல்லுவாங்க, ஆனா யாரும் வரமாட்டாங்க. ஒன்று நம்ம ரெண்டு தெரு தள்ளியோ இல்லை ஒரு தெருவுக்குள்ளேயோ யாராவது ஒருத்தவங்க செக் பண்றவங்க இருக்கலாம். அப்படி இல்லைன்னு நீங்க ரேஷன் கடையாண்ட போது பெஸ்ட்டு. அங்கே போனீங்கன்னாக்கா ஒரு 2000 பேர் ரேஷன் போடணும் அப்படின்னாக்க ஒரு 1200 பேருக்கு தான் அந்த லிஸ்ட் வந்திருக்கும். 800 பேருக்கு வராது. அது ஃபியூச்சர்ல தருவாங்களாம், அது எப்போ தருவாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கொடுத்தா இவங்க வெரிஃபை எல்லாம் பண்ணிட்டு அக்கௌண்ட்ல அனுப்பிச்சுடுறாங்களாம். அக்கௌண்ட் எந்த அக்கௌண்ட்ல போயிட்டு எங்க பணம் விழப்போகுதுன்னு தெரியல. பேசுனா அரசியல்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு லிஸ்ட்ல நேம் வந்துருச்சு அப்படின்னாக்க ஓகேங்க, நீங்க லக்கான பர்சன். ஸோ உங்களுக்கு அங்கே ஒரு டோக்கன் தருவாங்க. அந்த லிஸ்ட் செக் பண்ண பிறகு டோக்கன் அங்கேயே தரமாட்டாங்க. வெயிட் பண்ணி டோக்கன் யார் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட போயிட்டு டோக்கன் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த லிஸ்ட்ல இருந்துச்சுன்னா வித்தின் இந்த 10 டேஸ்க்குள்ள கண்டிப்பாக பணம் வந்துருங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட நீங்கள் அந்த டோக்கனை வாங்கிட்டு அதில் என்ன டேட் போட்டிருக்கோ அன்னைக்கு போங்க, அந்த 6000 ரூபாய் கேஷ் கொடுத்துருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க முடிஞ்சிச்சா, ரேஷன் கார்டு இருக்குங்க ஆனால் எனக்கு அந்த லிஸ்ட்ல பேர் வரல அப்படின்றவங்க அது கூட வந்து, ஏன்னா அவங்களும் ஃபார்ம் ஃபில் பண்ணி தரணும். ஸோ நீங்கள் ஃபார்ம் என்னென்ன ஃபில் பண்ணி தரணுங்கிறத நான் சொல்கிறேன். இன்னொன்று என்னன்னாக்கா, நான் வந்து எனக்கு ரேஷன் கார்டு இங்கே கிடையாது, நான் ரெண்டலில் தான் இருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நீங்களும் ஃபார்ம் ஃபில் பண்ணி தரணும். ஸோ உங்கள் வீட்டாண்ட யாராவது வருவாங்கன்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு பக்கத்தில் யாராவது ஃபில் பண்ணிட்டு இருக்காங்களா, ஒரு 2-3 தெருவில் செக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ரேஷன் கடையாண்ட போங்க. போனீங்கன்னாக்கா ஒரு ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்மும் வந்து ஒரு 20 ஃபார்ம் தருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணுங்க, 2 ஹவர் வெயிட் பண்ணுங்க அப்படின்வாங்க. இல்லை ஃபார்ம் காலின்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக ஒரு நாள் இல்லை 2 நாள் ட்ரை பண்ணி ஃபார்மை வாங்கிடுங்க. ஏன்னா அவங்களும் வந்து நிறைய ஃபார்ம் கொடுத்துட்டு அதை அவங்க ரிட்டர்ன் வாங்குறதுக்கும் ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறாங்க. ஸோ அது ஓகே தான். பட் இருந்தாலும் நீங்கள் அந்த ஃபார்மை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன எடுத்துன்னு போறீங்க அப்படின்னாக்க, போயிட்டு கியூவில் நின்று ஃபார்ம் வாங்கிட்டு அதை வீட்டுக்கு எடுத்து வந்து ஃபில் பண்ணிட்டு திரும்ப எடுத்துன்னு போயிட்டு கொடுத்து அதுக்கு ஒரு கியூவில் நிற்கிறத விட எல்லாத்தையுமே என்னென்ன எடுத்துட்டு போகணும்னு சொல்கிறேன், அதை எடுத்துட்டு போயிடுங்க. என்னன்னாக்க, நீங்கள் வந்து ரேஷன் கார்டு வச்சுட்டு இருக்கீங்க, உங்கள் லிஸ்ட் வரல அப்படின்றவங்க உங்களுடைய ரேஷன் கார்டுடைய front and back xerox copy ஒன்று, இன்னொன்று உங்களுடைய ஆதார் கார்டு, அதாவது குடும்ப தலைவன் யார் இருப்பாங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு, அதோடைய front and back xerox copy ஒன்று. இன்னொன்று அந்த நேம் இருக்கவங்களே வந்து அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க. இப்போ வந்து ஆதார்ல வந்து ஒரு நேம், இது குடும்ப தலைவர்ல ஒரு நேம் இருக்கு, நான் ஆதார் ஒரு நேம் கொடுத்துருக்கேன், அக்கௌண்ட் நம்பர் என் ஒய்ஃப் நேம் கொடுக்குறேன் அப்படின்லாம் கொடுக்காதீங்க. என்ன ஆதார் கார்டு கொடுக்குறீங்களோ அதோடைய அக்கௌண்ட் நம்பரே கொடுங்க. அதுதான் மேபி போட்டாங்கன்னா பணம்
வரலாம் இல்லைங்களா? அதே மாதிரி எங்கிட்ட பாஸ்புக் இல்லை அப்படின்றவங்க உங்ககிட்ட
செக் புக் இருக்கும் இல்லையா, செக் புக்கோடைய ஃப்ரண்ட் பேஜும் அப்புறமா எம்டி செக் இருக்கும் இல்லையா, அதோடைய எம்டி ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்துட்டு போயிட்டு அதை அட்டாச் பண்ணி கொடுங்க. இது வந்து ரேஷன் கார்டு இருந்தும் நேம் வராதவங்க கூட எடுத்துட்டு போக வேண்டியது. ஒரு பென் எடுத்துட்டு போங்க, ஸ்டாப்லர் எடுத்துட்டு போங்க. அங்கே ஸ்டாப்லர் கொடுக்க மாட்டாங்க, அதனால ஸ்டாப்லரு, பென்னு அந்த மாதிரி எது எது தேவையோ ஃபார்முக்கு அட்டை ஏதாவது வேணும்னா கூட எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடுங்க. அங்கேயே க்யூவில் நின்று ஃபார்ம் வாங்கி அதையே ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. அதுக்காக திரும்ப டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு பிறகு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அங்கே ஒரு ஸ்லிப்பு தருவாங்க, ஓகேங்களா? அவங்க எழுதும் போதும் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், இது உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் இருக்கு அப்படின்னா ரேஷன் கார்டு நம்பர் கரெக்டாக எழுதுறாங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. உங்க ஃபோன் நம்பர் கரெக்டாக எழுதுறாங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு சைன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா எழுதுறவங்க ரொம்ப அவசர அவசரமா எழுதல, அவங்களுக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கும், ஓகேவா? அதனால நம்ம தான் செக் பண்ணணும். ஒவ்வொரு வாட்டியுமே ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு பிறகு 1க்கு 2 வாட்டி செக் பண்ணி பாருங்க. நம்ம அவசரமா எங்கேயும் நின்றுட்டு எழுதிட்டு போவோம், ஓகேவா? அதனால நம்பர்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. அந்த அட்டாச்மெண்ட்லயுமே ஃபர்ஸ்ட் வந்து பேங்க் நம்பர், அப்புறம் ஆதாரு, அதுக்கப்புறமா வேற ஏதாவது அட்டாச் பண்ணிக்கிங்கன்னா அதை வச்சு பின் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து நான் ரெண்டல்ல இருக்கேன் அப்படின்றவங்க எல்லாருமே வந்து என்ன பண்றீங்க அப்படின்னாக்கா, உங்களுக்கு கேஸ் பில் இருக்கும். ஏன்னா இந்த வீட்டில் இப்போ நீங்க இருக்கிற வீட்டுக்கான ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வேணும் கம்பல்சரி, அதை கண்டிப்பா கேட்பாங்க. அப்போ உங்களுடைய கேஸ் பில் இருக்கான்னு பாருங்க. இல்லை மேம் என்கிட்ட கேஸ் பில்ல இல்லை அப்படின்றவங்க ரெண்டல் அக்ரிமெண்ட்டோடைய பேஜ் இருக்கும் இல்லையா, அதாவது உங்க ஓனரு உங்க நேம் போட்ட மாதிரி ஒரு பேஜ் இருக்கும் இல்லையா, ரெண்டு பேரோட அட்ரஸும் இருக்கிற மாதிரி, அதையாவது ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? பணம் வருமான்ட்டு நம்மளால 100% சொல்ல முடியாதுங்க. ஆனா அப்ளை பண்ணும்போது இதெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கிறோம். ஸோ அதனால கேஸ் பில் இருந்தால் கேஸ் பில்லோட ஜெராக்ஸும், அப்படி இல்லைன்னா ரெண்டலோடைய எந்த இடத்துல வந்து அந்த உங்க ரெண்டு பேருடைய நேமும் இருந்து அந்த அட்ரஸுக்கான அத்தாரிட்டி கிடைக்குதோ அந்த பேஜோட ஜெராக்ஸும் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து ஆஸ் யூஷுவல் ஆதார் கார்டு, உங்களுக்கு chennaiயிலேயே வந்து பேங்க் அக்கௌண்ட் ஏதாவது ஓப்பன் ஆகிட்டு இருந்துச்சு அந்த அட்ரஸ்ல இருக்கு அப்படின்னாக்க எந்த அட்ரஸ் இருக்கோ, இங்க வந்து chennaiயில வந்து எனக்கு ரேஷன் கார்டு இல்லை ஆனால் ஆதார் இருக்கு அப்படின்றவங்க ஏதாவது இருந்தீங்கன்னாக்க அந்த ஆதாரையே கொடுத்துக்கோங்க வீட்டில், அதோட வந்து அக்கௌண்ட் நம்பரே கொடுங்க, ஓகேங்களா? அப்படி இல்லை மேம் எனக்கு எதுவுமே இங்கே கிடையவே கிடையாது அப்படின்றவங்க ஏதாவது ஒரு ஆதார் கார்டு, உங்களுடைய கேஸ் பில் யார் பேர்ல வருதோ அவங்களுடைய ஆதார் கார்டு, அதுக்கப்புறமா வந்து அதுக்கான பேங்க் புக், அந்த நேமுக்கான பேங்க் புக்கோடைய ஃப்ரண்ட் பேஜ் ஜெராக்ஸ் எடுத்துட்டு போங்க, ஓகேங்களா? இது எல்லாமே நீங்க எடுத்துட்டு போயிட்டு அட்டாச் பண்ண வேண்டியது கம்பல்சரி. ஸ்டாப்லர் எடுத்துட்டு போயிடுங்க, பென் எடுத்துட்டு போயிடுங்க. சரி, ஓகே, ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்ப்போமா?
இதுல வந்து வார்டு எண், மண்டல எண்ணுன்னு இருக்கு. மொத்தம் 11 கொஷின். அதுல ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து வார்டு எண், மண்டல எண், தெரு பெயர். வார்டும் மண்டலமும் உங்களுக்கு தெரியலையனாக்க நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு அங்க திரும்ப செக் பண்றது கொடுப்பீங்களே, அங்க வந்து அவங்க கிட்ட கேட்டீங்கன்னாக்கே சொல்லுவாங்க. அதை வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. தெரு பேர் வந்து உங்களுக்கு என்ன ஃபிளாட் இருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணாதீங்க. தெரு பேர் வந்து கேஸ் பில்லையோ, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குன்னா ரேஷன் கார்டுலயோ என்ன தெரு பேர் இருக்கோ அதை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் குடும்ப தலைவர்னும் போது நீங்க யாருடைய நேம் கொடுக்க போறீங்களோ, ஆக்சுவலி வந்து குடும்ப தலைவர் ரேஷன் கார்டு இருந்து உங்களுக்கு லிஸ்ட் வரலைன்னா அதுல யார் நேம் இருக்கோ அதை எழுதிக்கோங்க. இல்ல நான் வந்து கேஸ் பில் அது மாதிரி கொடுக்க போறேன், ரெண்டல் அக்ரிமெண்ட் கொடுக்க போறேன்னா அது யார் பேர்ல போட்டிருக்கீங்களோ அதை வந்து கொடுங்க. ஆதார் எண் வந்து மேல யார் நேம் கொடுத்துருக்கீங்களோ அதை கொடுங்க. கைபேசி எண் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் எந்த அக்கௌண்ட் கொடுக்குறீங்களோ அதுல பணம் விழுந்தா மெசேஜ் வர மாதிரி அந்த நம்பரை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து வீட்டு முகவரி வந்து கரண்டா நீங்க இப்ப எந்த அட்ரஸ்ல இருக்கீங்க, எந்த இது கொடுக்க போறீங்களோ, இப்போ வந்து நான் ரெண்டல் அக்ரிமெண்ட் கொடுக்க போறேன்னா அந்த அட்ரஸ் உடைய இதை கரெக்டா எழுதி கொடுத்துருங்க. குடும்ப அட்டை இருக்கு அப்படின்னாக்க குடும்ப அட்டையில குவீன் ஆரம்பிக்கும் பாத்தீங்களா, அந்த குடும்ப அட்டையில கீழே PHH NPHHன்ட்டு அந்த 3 அந்த ஃபுல்லா அது அந்த நம்பரை எழுதி கொடுத்துருங்க. வங்கி கணக்கு விவரம் அப்படின்னும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா மேல குடும்ப தலைவருடைய பேர் எழுதிடுவீங்க. ஆனா லேடிஸ் வந்து இந்த அக்கௌண்ட்ல போயிட்டோம் அப்படின்ட்டு அந்த நம்பர் எழுதுவீங்க. அந்த மாதிரிலாம் வேணாம். மேல யார் நேம் கொடுத்துருக்கீங்களோ குடும்ப தலைவர்னு அவங்களுடைய வங்கி கணக்கை எழுதிடுங்க. அதை வந்து IFSC கோடு கூட கொடுக்கல, சரி ஓகே பரவாயில்ல தருவாங்கன்னு நம்புவோம். பாதிக்கப்பட்ட வீட்டின் வகை அப்படின்னும் போது ஸோ அந்த வங்கி கணக்குல வந்து வங்கியோடைய பேரு, அதோடைய கிளை, அப்புறமா கணக்கு எண், அதை வந்து கரெக்டா செக் பண்ணி 1க்கு 2 வாட்டி செக் பண்ணிட்டு எழுதுங்க. பாதிக்கப்பட்ட வீட்டின் வகை அப்படின்னும் போது நமக்கு chennaiயில மேக்சிமம் குடிசைகள் அவ்வளோ கிடையாது. நிரந்தர வீடு மேக்சிமம் இந்த ஃபார்ம் ஃபில் பண்றவங்களுக்கு இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அடுக்குமாடினா அடுக்குமாடியை டிக் பண்ணிக்கோங்க. இல்லை அதுல குடிசை, நிரந்தர வீடு, அடுக்குமாடி இதுல என்னமோ அதை டிக் பண்ணிக்கோங்க. பாதிப்பின் விவரம் அப்படின்னா நம்ம chennaiயில இருக்கவங்க எல்லாருமே முழுசா பாதிக்கப்பட்டவங்க தாங்க. பகுதியாக என்ன பாதிக்கப்பட்டோம், எல்லாமே 3 நாளா கரண்ட் இல்லாம வண்டி பாதிச்சோ இல்ல வீடு வந்து தண்ணியில அவஸ்தைப்பட்டோ அப்படிதான் அவஸ்தைப்பட்டோம். ஸோ அதுல பகுதி பாதிக்கப்பட்டவங்களா முழுமையா பாதிக்கப்பட்டவங்களா ஏதோ ஒன்று டிக் பண்ணிக்கோங்க. வீட்டில் தண்ணி புகுந்ததா அப்படின்னாக்க ஆமான்னா ஆமான்னு போட்டுக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கோங்க. அது உங்களோட விருப்பம். தண்ணி சூழ்ந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதா, எல்லாருமே தண்ணியினால் தாங்க பாதிக்கப்பட்டோம். ஸோ ஆம் டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா குடும்ப தலைவர், இந்த ஃபார்ம் வந்து ஜென்ஸ் வந்து அவரோட நேம் எழுதிருக்கேன், ஆனா நான் வந்து என் ஹஸ்பண்டுக்காக எழுதிருக்கேன் அப்படின்னா யார் வந்து ஃபில் பண்ண முடியாது. இல்ல கீழே வந்து மனுதாரர் பெயர், கைபேசி எண் அதெல்லாம் அவங்க ஃபில் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணாதீங்க. அதை அவங்க ஃபில் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால மனுதாரர் பெயர் வந்து மேலே யாருடைய நேம் எழுதிருக்கீங்களோ அந்த நேம் எழுதிடுங்க. கைபேசி வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரை எழுதிடுங்க. ஓகேவா? அப்புறமா அவங்க கிட்ட கொடுக்கும்போது அந்த சைன் வாங்கி அவங்க வந்து சைன் பண்ணிட்டு அந்த ஸ்லிப்பை வந்து நம்ம கிட்ட கொடுப்பாங்க. அதை பத்திரமா வச்சிருப்போம். பணம் வருதோ வரலையோ வச்சுட்டுக்கலாம். இதோட நீங்க வந்து அட்டாச் பண்ண வேண்டியது அப்படின்னாக்க இந்த எந்த வங்கி கொடுத்துருக்கீங்களோ அதோடைய front page, Aadhaar card xerox, உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குன்னா ரேஷன் கார்டோடைய ஃப்ரண்ட் அண்ட் பேக், ஆதார் கார்டோடைய front and back xerox copy. In case ration card இல்லை அப்படின்னா ரெண்டல் அக்ரிமெண்ட்டோட ஃப்ரண்ட் பேஜ், ரெண்டு பேரோட அட்ரஸுக்குள்ளே ஓனரும் உங்க நேமும் அந்த காப்பியோ, அப்படி இல்லை உங்களுக்கு கேஸ் பில் இருக்குன்னா கேஸ் பில்லோட ஜெராக்ஸும் அட்டாச் பண்ணி பின் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. போகும்போதே வெயிட் பண்ணி ஃபார்மை வாங்கி இதெல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டாப்லரும் எடுத்துகிட்டு போயிடுங்க, பென்னும் எடுத்துகிட்டு போயிடுங்க, ஃபில் பண்ணி அப்போவே கொடுத்துட்டு வந்துருங்க. வீட்டை தேடி யாரும் வருவாங்கன்னு வெயிட் பண்ணாதீங்க, அதுக்கு ரொம்ப நாள் ஆகலாம், மேக்ஸிமம் வர்றது கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நான் நம்புறேன். பாய்.